ஆளுநர் RN Ravi தலைமையில் நடைபெற்ற சென்னை அண்ணா பல்கலைக்கழகத்தின் 44வது பட்டமளிப்பு விழாவை உயர்கல்வித்துறை அமைச்சர் பொன்முடி அவர்கள் புறக்கணித்து விட்டதாக ஒரு தகவல் வெளியாயிருக்கு. அதனைத் தொடர்ந்து உயர்கல்வித்துறையின் எதிர்ப்பை மீறி பெரியார் பல்கலைக்கழக துணைவேந்தர் ஜெகநாதனின் பதவி நீட்டிக்கப்பட்ட நிலையில் பட்டமளிப்பு விழாவை அமைச்சர் பொன்முடி அவர்கள் புறக்கணித்துள்ளதாக ஒரு தகவல் வந்து வெளியாகிட்டு வந்துட்டு இருக்கு. தமிழக ஆளுநர் RN ரவிக்கும் திமுக தலைமையிலான தமிழக அரசுக்கும் ஆரம்பத்திலிருந்தே மோதல் போக்கு நீடித்து வரும் நிலையில் தமிழக அரசு சார்பில் நிறைவேற்றப்படாமல் பல மசோதாக்களை ஆளுநர் தற்பொழுது வரை ஒப்புதல் அளிக்காமல் கிடங்கில் போட்டுள்ளதால் பல சிக்கல்கள் வந்து எழுந்திருக்கு. இதனைத் தொடர்ந்து மேலும் பல்கலைக்கழக நிகழ்ச்சிகளில் பேசும் தமிழக ஆளுநர் RN Ravi சனாதனம், பாரதம், இந்து மதம் குறித்து பேசி வருகிறார். இதனால் திமுக மற்றும் அதன் கூட்டணி கட்சிகள் தொடர்ந்து தமிழக ஆளுநர்களுக்கு எதிர்ப்பு தெரிவிச்சுட்டு வந்துட்டு இருக்காங்க. ஏற்கனவே பார்த்தீங்கன்னா பல விஷயங்கள் முதல் ஸ்டாலின் அவர்களுக்கும் ஆளுநர் அவர்களுக்கும் நிறைய கருத்து வேறுபாடுகள் ஏற்பட்டது. அதனைத் தொடர்ந்து ஆளுநரின் நிகழ்ச்சிகளை புறக்கணித்து வரும் திமுக மற்றும் அதன் கூட்டணி கட்சிகள் அவரை திரும்பி பெற வேண்டும் என கடுமையாக எதிர்ப்பு குரல் எழுப்பி வருகின்றனர். மேலும் ஆளுநருக்கு எதிராக திமுக மற்றும் அதன் கூட்டணி கட்சிகள் சார்பில் கண்டனம் அறிவிக்கப்படும் நிலையில் அதனை மட்டும் இல்லாமல் காங்கிரஸ் தலைவர் KS அழகிரி, விடுதலை சிறுத்தைகள் கட்சி தலைவர் திருமாவளவன், மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி, இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி நிர்வாகிகள் பலர் தொடர்ந்து ஆளுநரை வந்து விமர்சித்து வந்துட்டு இருக்காங்க. ஸோ மேலும் அமைச்சர் செந்தில் பாலாஜி பொன்முடி விவரங்களில் ஆளுநர் தலையிட்டது பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தியது மட்டும் இல்லாமல் இதனைத் தொடர்ந்து இவ்விவகாரம் நீதிமன்றத்திற்கு சென்ற நிலையில் அதோடு ஓய்ந்து போனது. இந்நிலையில் தமிழக அரசின் எதிர்ப்பை மீறி ஊழல் புகாரில் சிக்கிய பெரியார் பல்கலை துணைவேந்தர் ஜெகநாதனுக்கு ஓராண்டு பதவி நீட்டிப்பை அளித்து ஆளுநர் RN Ravi உத்தரவிட்டதை தொடர்ந்து இதனால் மீண்டும் தமிழக அரசுக்கும் ஆளுநருக்கும் இடையான மோதல் இன்னும் அதிகரிக்க ஆரம்பித்துவிட்டது. இதனைத் தொடர்ந்து அண்ணா பல்கலைக்கழக 44வது பட்டமளிப்பு விழாவை உயர்கல்வித்துறை அமைச்சர் பொன்முடி அவர்கள் வந்து புறக்கணித்து விட்டதாக தற்பொழுது தகவல் வெளியாயிருக்கு. இதனைத் தொடர்ந்து இன்னும் பல விஷயங்கள் வந்து இவர்களுக்கு எதிராக எதிர்ப்புகளாக மாறி வருகிறது. ஏற்கனவே பார்த்தீங்கன்னா இந்த விஷயத்தில் திமுக அரசுக்கும் ஆளுநர்களுக்கும் நிறைய பிரச்சனை வந்து போயிட்டே இருக்கு. ஏற்கனவே பார்த்தீங்கன்னா செந்தில் பாலாஜியின் வழக்கில் வந்து மிகப்பெரிய ஒரு சர்ச்சையை வந்து ஆளுநர் அவர்கள் உண்டாக்குனாரு. அதனைத் தொடர்ந்து திமுக தலைவர் முதல் ஸ்டாலின் அவர்களுக்கும் அவருக்கும் கடும் மோதல் ஏற்பட்டது. அதனைத் தொடர்ந்து அமைச்சர் பொன்முடி அவர்களுக்கும் இந்த வழக்கில் வந்து மிகப்பெரிய ஒரு சர்ச்சை ஏற்பட்டது. அமைச்சர் பொன்முடி அவர்களுக்கு பதவி பிரமாணம் செய்து வைக்க முடியாதுன்னு சொன்னார். அதுக்கப்புறம் அந்த வழக்கு நீதிமன்றத்தில் போய் அங்கே நீதிமன்றம் வந்து அவருக்கு உத்தரவிட்டு இந்த மாதிரி பல பிரச்சனைகள் போனதுக்கு அப்புறம் தாண்டி திமுகவுக்கும் ஆளுநருக்கும் நிறைய மோதல் வந்து தொடங்க தொடங்க ஆரம்பித்து விட்டது. இன்னும் அவர்களுக்கு இடையே கடும் மோதல் ஏற்பட்டு வந்துட்டே தான் இருக்கு. எப்போ வேண்டும் என்றாலும் இவர்களுக்கு இடையே அந்த மோதல் மிகப்பெரிய அளவு சர்ச்சை ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்ற மாதிரி தான் சொல்கிறாங்க. ஸோ அதனை தொடர்ந்து நேற்று நடைபெற்ற அண்ணா பல்கலைக்கழக பட்டமளிப்பு விழாவில் 44வது பட்டமளிப்பு விழாவில் தற்பொழுது அமைச்சர் பொன்முடி அவர்கள் புறக்கணித்ததை தொடர்ந்து அவர் மீது நிறைய முறைகேடுகளை குற்றச்சாட்டுகளை வந்து ஆளுநர் அவர்கள் வந்து முன் வச்சுட்டு வந்துட்டு இருக்காரு. ஸோ இதுக்கு என்ன மாதிரியான பதிலை வந்து பொன்முடி அவர்கள் கொடுக்க போறாரு, முதல் ஸ்டாலின் அவர்கள் என்ன பண்ண போறாரு என்பது தான் இது ஒரு முக்கியமான விஷயமா இருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ஆளுநர் பிரச்சனையும் முதல் ஸ்டாலின் அவர்களுக்கும் இந்த நடைபெற்றக்கூடிய இந்த மோதலில் வந்து யாருக்கு என்ன பண்ண போறாங்க, எப்படி இதை வந்து சமாளிக்க போறாங்க, எந்த மாதிரி இந்த இதை வந்து சால்வ் பண்ண போகிறாங்க என்பதுதான் ஒரு முக்கியமான விஷயமா இருக்குது மக்களே. தற்பொழுது உயர்கல்வித்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய பொன்முடி அவர்கள் தற்பொழுது அண்ணா பல்கலைக்கழக பட்டமளிப்பு 44வது பட்டமளிப்பு விழாவை புறக்கணித்ததை பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன? ஆளுநர் அவர்கள் சரமாரியாக கேள்வி எழுப்பதை பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்னன்றதை மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்கள்.